சுவிட்சர்லாந்துல இருந்து வாங்கின அப்ளிகேஷனை வச்சு தான் இந்த 3 டாக்டரும் ஒரு மாஸ்டர் பிளானே போட்டிருக்காங்க. அதாவது அந்த டெல்லி சம்பவத்துல இருந்த முசமில், உமர், ஷாஹின் அப்படின்ற அந்த லேடி டாக்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுறது ரொம்ப ரகசியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளே மாதிரி வாட்ஸ்அப்லாம் பயன்படுத்தாம நிறைய காசு கொடுத்து ஒரு அப்ளிகேஷனை வாங்கி அவங்க வீட்டையே வந்துட்டு ஒரு சர்வரா மாத்தி அதுல இந்த அப்ளிகேஷனை போட்டு இவங்க அதன் மூலியமா பேசியிருக்காங்க. அப்போ இவங்க பேசின தகவலெல்லாம் பப்ளிக் டொமைன்லயோ பொதுவான ஒரு சர்வர்லயோ இருக்காது, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். Text message, voice message, video கால்னு ஏகப்பட்ட விஷயம் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனாக தான் இந்த அப்ளிகேஷனில் கம்யூனிகேட் பண்ணப்படுது. அதையும் தாண்டி இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு நிறைய காசு கொடுத்து வாங்கணும். அவங்க மூளையை போட்டு கசக்கி இந்த அப்ளிகேஷனை கண்டுபிடிச்சி நிறைய பொருட்செலவு பண்ணி ஏகப்பட்ட உயிர் எடுக்கிறதுக்கு சதி திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலுமே இப்போ நேஷனல் மீடியாவில் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு நம்ம அனுப்புகிற மெசேஜ் உடனே டெலிட் ஆயிருமா, அந்த டெலிட் ஆன மெசேஜுக்கான மெட்டா டேட்டா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே ரகசியமாக நிறைய கான்வர்சேஷன் நடந்திருக்கிறதுனால இன்னும் இந்த சதி திட்டத்தை தீர்க்கிறது ஒரு மிகப்பெரிய பசிலாக இருக்குது. ஏன்னா இதில் ஈடுபட்டவங்கெல்லாம் சாதாரணமான மனுஷங்க கிடையாது, மெத்த படித்த டாக்டர்ஸ் அப்படின்றதுனால இவங்க அவங்களோட மூளையை போட்டு புழிஞ்சி எடுத்து கண்டுபிடிச்ச ஒரு ஐடியாவை கிராக் பண்ணுறதுக்கு நேஷனல் ஏஜென்சிஸ் மிகப்பெரிய அளவில் இப்போ உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.